வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். மறைமலை நகர் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருளாது முழு பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றம் தரும். எதனாலனா இது வந்து நார்மல் ஷாப் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க எந்த ஒரு பொருளா இருந்தாலும் முறையா பூஜித்து அது மூலிகை தைலங்கள்ல கிளென்ஸ் பண்ணி அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ கொண்டு போன நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு மாற்றம் வரும். குரு வழியில சித்தர் முறையில ஃபேஸ் ரீடிங் பார்த்து உங்களுக்கான நியூமராலஜி பிரகாரம் உங்களுக்குரிய ஸ்டோன்ஸு, உங்களுக்குரிய மூலிகைகள், உங்களுக்குரிய எந்திரங்கள் எல்லாமே இங்க சஜஸ்ட் பண்ணோம். கம்மி பட்ஜெட்ல இருந்து அதிக பட்ஜெட் வரையும் உங்க வாழ்க்கை இந்த SRISHTI OLI மூலியமா பயனடையணும்ன்றது இறைவன் எழுதப்பட்டிருக்கிறதுனால நீங்க இங்க பக்தியோட வந்து வாங்குனீங்கன்னு சொன்னோம்னா அந்த பக்தியும் அந்த நம்பிக்கையும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுக்கும். எதனாலனா சிருஷ்டி ஒளியில இது வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். நான் பயனடைஞ்சங்க, நான் வாங்கினேன், நான் ஓஹோன்னு இருக்கேன், ஆஹா இருக்குன்னு எக்கச்சக்க பேர் நேர்லயும் சரி போன்லயும் சரி நிறைய எனக்கு ஃபீட்பேக் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுல நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா நீங்க ஒரு ஆளா மாறணுன்றது தான் என்னோட ஆசை. ஸோ அதே போல இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நவ ஆபரண பூஜை. நவ ஆபரண ஒன்பது விதமான பூஜை தான் நவ ஆபரண பூஜை சொல்லுவாங்க. இது அம்பாளுக்கு மட்டும் பண்றது. வசந்த நவராத்திரி வருது. இந்த வசந்த நவராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி வரக்கூடிய ஒன்பதாம் தேதி தான் அந்த வசந்த நவராத்திரி தொடங்குது. ஒன்பதுல இருந்து பதினெட்டு, ஒன்பது நாட்கள் நடக்கும். முதல் மூணு நாள் காளி, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. மொத்தம் ஒன்பது நாள் நடக்கக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி. சூரியனோட இதுல வந்தா அதுக்கு பேர் வந்து சூர்ணம் சொல்லுவாங்க. சந்திரனோட இதுல வந்தா சந்திரனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பங்குனில இருந்து சித்திரை வரைக்கும் வரக்கூடிய இந்த நவராத்திரியை வந்து ராம நவராத்திரி, வசந்த நவராத்திரி, லலிதா நவராத்திரி அப்படின்னு இதுக்கு பேர் உண்டு. ராம நவராத்திரினா ராமபிரான் பராத கஷ்டமெல்லாம் பட்டு கடைசியில அந்த அரியணை ஏறி அம்பாளை பூஜித்த அந்த நவராத்திரி தான் ராம நவராத்திரி. அம்பாளை அந்த துர்காதேவியை பூஜித்த அந்த நவராத்திரிக்கு தான் ராம நவராத்திரின்னு பேரு. ஸோ நம்ம வந்து இந்த நவராத்திரியில ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஸோ நம்மளோட சிருஷ்டி ஒளியில சார்பில் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இருந்து மூணு அம்பாள், அதாவது வராகி, ராஜமாதங்கி, புவனேஸ்வரி, இந்த மூணு அம்பாளோட உற்சவ மூர்த்தியை ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு ஆபீஸ்லயும் அவங்க கேட்கிற இடத்துல இருந்து நவ ஆபரண பூஜை, கட்கமாலா அர்ச்சனை, அதுக்கப்புறம் ஸ்ரீ சுத்திலாம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த நவ ஆபரண பூஜை, கட்கமாலா அர்ச்சனை, ஸ்ரீ சுத்திக்கு ஒரு தட்சணை உண்டு இல்லையா? குறைந்த கட்டணத்துல, குறைந்த பட்ஜெட்ல நம்ம கோவில்ல இந்த ஒன்பது நாட்கள் காலையில சாயங்காலம், அதாவது காலையிலும் மாலையிலும் ரெண்டு வேளை இந்த பூஜைகள் நடக்குது. இப்போ அங்க நீ வீட்டுக்கு வந்து பண்ணக்கூடிய கட்டணம் அதிகமா ஃபீல் பண்றவங்க கோவில்ல கம்மி கட்டணத்துல நீங்க வந்து கலந்துக்கலாம். வந்து கலந்துக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வெண்கடுகு கொடுத்து சங்கல்பம் பண்ணி வாங்கிப்பாங்க. புஷ்பங்கள் வாங்கிட்டு வரணும், பழங்கள் வாங்கிட்டு வரணும். எதனாலனா இப்ப பிறக்கக்கூடிய ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா குரோதி ஆண்டு. எப்ப வருதுன்னு கேட்டீங்கன்னா வசந்த நவராத்திரியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது நாள் வருது. கரெக்டா ஆறாவது நாள் தொடங்கி ஏழாவது நாள்ல வருது. ஸோ இந்த நவராத்திரியில அம்பாளோட காலை பிடிக்கிறதுனால நம்ம வாழ்க்கை வசந்தமாகும். கட்கமாலா அர்ச்சனைன்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அர்ச்சனை. அதுல அர்ச்சனை பண்ணக்கூடிய குங்குமத்தை பிரசாதத்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது ஒண்ணு. நவ ஆபரண பூஜை ஸ்ரீ சக்கரத்துல இருக்கிற ஒன்பது அடுக்குகள்ல எக்கச்சக்க தெய்வங்கள் இருக்கும். மொத்தம் அறுபத்தி நாலு தெய்வம். உலகத்துல இருக்க மொத்த தெய்வமும் அதுல அடக்கமாயிடும். உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த எந்திரம் எதுனா ஸ்ரீ யந்திரம் தான். அந்த ஸ்ரீ சக்கரத்துல மேருவா இருக்கக்கூடிய பிந்துஸ்தானத்துல இருக்கிற லலிதாம்பிகை உள்பட அதுல வருவா. ஸோ அதுக்கு வந்து நீங்க வந்து வந்தீங்கன்னா சங்கல்பம் பண்ணி நீங்க புஷ்பங்களை வாங்கி கொடுக்கும்போது அதில் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது ஸ்ரீ சுத்தி. எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த ஸ்ரீ சுத்தி மூலியமா, அந்த சுத்திகள் மந்திரத்தின் மூலியமா அது வந்து விமோசனம் கிடைக்கும். இந்த மூணு விஷயங்கள் நம்மளோட ஆலயத்துல இந்த ஒன்பதாம் தேதியில இருந்து பதினெட்டாம் தேதி காலை மற்றும் மாலை இரு வேளைகள்ல நடக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட், ரொம்ப கம்மி பட்ஜெட். மறுபடியும் சொல்றேன், ரொம்ப ஹை பட்ஜெட்லாம் கிடையாது. எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு கம்மி பட்ஜெட். இல்ல சார் எங்க வீட்டுக்கு வந்து தான் நீங்க அந்த மூணு அம்பால பூஜை பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் நாங்க பண்ணி தரோம். ஸோ இந்த நவராத்திரி நேரத்திலையும் நாங்க வீட்டுக்கு கொண்டு வந்தும் பூஜை பண்ணி தரணும்னாலும் அதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதை கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு பண்ணி தரோம். ரெண்டு விதமா பண்ணி தரோம். ஒண்ணு நீங்க கோவிலுக்கு வந்து பண்ணிக்கலாம், இல்ல வீட்டுக்கு வந்து வேணும்னாலும் பண்ணி தரதுக்கும் உங்களுக்கு டைம் அலாட் பண்ணி தரோம். ஸோ எதனால இந்த வாய்ப்பு நான் சொல்றேன்னா, இந்த கலியுகத்துல கடவுளோட அனுகிரகம் இல்லாம எதுவுமே நடக்காது. ஸோ அவளோட பாதத்தை பிடிக்கணும். ஏன்னா யாம் இருக்கும் இடத்தில் செல்வங்கள் செழிக்கும் அப்படின்னு சொன்ன தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா புவனேஸ்வரி. இந்த புவனத்தை படைத்தவள் புவனேஸ்வரி. லோக மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகை வந்து புவனேஸ்வரி. புவனேஸ்வரியும் லலிதாவும் ஒண்ணுதான். லலிதாம்பிகையின் சொரூபம் தான் புவனேஸ்வரி. புவனேஸ்வரி அந்த லலிதால இருந்து வெளியே வந்தவ தான் பாலா திரிபுர சுந்தரி. இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற மொத்த தெய்வத்துக்கின் தாயா திகழக்கூடிய அந்த லோகமாதா புவனேஸ்வரிய பஞ்சநாத தத்துவ அடிப்படையில பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அங்க நித்திய சண்டி போய்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நம்மளோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக கட்கமாலா அர்ச்சனை, நவ ஆபரண பூஜை, ஸ்ரீ சுத்தி, நீங்க வாங்கிட்டு வரக்கூடிய பழங்களை வந்து நெய்வேத்தியம், நீங்க வாங்கிட்டு வர பூக்களால அர்ச்சனை, உங்க கைகள்ல அர்ச்சனை பண்ண குங்கும பிரசாதத்தை கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒன்பது நாட்கள். ஆனா இந்த பூமியை கூட தாய் தான் சொல்லணும். நம்மளை ஈண்டெடுத்தவளும் தாய் தான். அந்த தாய் தெய்வத்தை யார் ஒருத்தர் வந்து வழிபாடு பண்ணாங்களோ நாலு நவராத்திரி. இப்போ நம்ம முதல் நவராத்திரிக்கு போறோம்.
இந்த முதல் நவராத்திரி நம்ம தமிழ் வருடப்பருப்பு பிறக்கிற அந்த நவ அந்த நேரத்துல வருது. சோ கடவுளை இருக பற்றி கோபம் இல்லாம, குரோதம் இல்லாம, மோகம் இல்லாம, மத ஆட்சேபம் இல்லாம, எல்லா சமத்துவத்தோட ஒற்றுமையா, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட, மன நிம்மதி மன சந்தோஷத்தோட, அஷ்ட ஐஸ்வர்யங்களோட, ரோகமே இல்லாத வாழ்க்கை. ரோகத்தை கொடுக்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து ரோகத்தையும் கொடுக்குவாரு, சனி பகவானும் ரோகத்தை கொடுப்பாரு, மந்த நிலையாக்குவார். எல்லா கிரகங்களுக்கும் அதிபதியான பஞ்சபூதத்துக்கு தத்துவத்துல பிரதிஷ்டை பண்ணி இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல, நம்மளோட ஆலயத்துல, இந்த ஆலயம் இல்ல நம்ம ஆலயம் அது, அந்த ஆலயத்துல நீங்க வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு அந்த லோகமாதா புவனேஸ்வரி அழைக்கிறா. நான் அழைக்கல, மறுபடியும் சொல்றேன், லோகத்தை படைத்து அந்த குரு தத்த பரம்பரையில வந்த எங்க குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பஞ்சநாத தத்துவ அடிப்படையில இருக்கக்கூடிய குரு காளி மாதாஜி அம்மாவோட இடத்துல இருக்கிற அந்த லோகமாதா அழைக்கிற இந்த பூஜைக்கு நீங்க எல்லாருமே வரணும். ஏன்னா பணம் இருந்தாலும் சில பேரால சில பூஜைகள் பண்ண முடியாது. அவ விரும்பணும், நான் வந்து உங்க வீட்டுக்கு வரணும்னு அவ விரும்பினாதான் அவ வருவா. அதே போல அவ அழைச்சாதான் அவளோட ஆலயத்துக்கு உங்க திருப்பாதம் வரும். இந்த காணொளி வாயிலாக அந்த லோகமாதா புவனேஸ்வரி உங்களை அழைக்கிறா, உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை போக்கணும்னு நினைக்கிறா. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திருக்கோங்க. எதனாலனா நம்ம நிமிஷ நேரத்துல எவ்வளவோ செலவு பண்றோம், என்னென்ன விஷயத்துக்கோ செலவு பண்றோம். இந்த பூஜைக்கு செலவு பண்றதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க வாங்கிட்டு வர பழம், நீங்க வாங்கிட்டு வர பூ, நீங்க தான் சிறு தட்சணை தான். அது வந்து அந்த பூஜை பண்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தட்சணை சிறு தட்சணை, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. நீங்க ஃபோன் பண்ணி கேட்கும்போது அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த வாய்ப்பு ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் இருக்கு. ஒரு குறுகிய ஒரு ஒன்பது நாள்ல நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தலாம். இந்த ஒன்பது நாள் கலந்துக்கிறதும் ரொம்ப விசேஷம். காளி, சரஸ்வதி, அதுக்கப்புறம் லக்ஷ்மி மூணு பேர் இருக்கிறதும் விசேஷம். அதே போல இந்த ஒன்பது நாளுக்கு கலந்துக்கிறனாலும் ஒரு பேக்கேஜா பண்ணலாம், இல்ல தனிப்பட்ட முறையில ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பண்ணிக்கலாம். காலை மற்றும் மாலை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை. அப்போ ஒன்பது நாளா பதினெட்டு பூஜைகள் இருக்கு. இந்த பதினெட்டு பூஜையில நீங்க எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், உடனே கால் பண்ணி உங்களோட இதுக்கு வந்து நீங்க தான் முதணும். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னா என்னன்னா, சாப்பாடு போனது முதல்ல ஆளா ஓடி போய் கை நம்ம வாய்க்கு அந்த கைகள் வந்து வரும். படையினும் பொழுது வில்லு வந்து பின்னாடி போகும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கை வந்து பின்னாடி போகுதோ அந்த அளவுக்கு வேகமா அந்த வில் வந்து முன்னாடி போகும். அதே போல இறை வழிபாடுல கை கூப்பி முதல்ல ஓடி வந்துடணும். கால சரணாகதி அடைஞ்சு பாருங்க, நூறு சதவீதம் அம்பாள் கைவிடவே மாட்டா. முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட நான் சொன்ன இந்த பூஜைக்கு எல்லாரும் வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்க கஷ்டம் விலகணும்னா என்ன கேளுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் விலகும், நூறு சதவீத விலகும். நம்பிக்கையோட வாங்க. இன்னைக்கு பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.